ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வேல் அபிஷேகம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நம்ம எல்லாமே தயார் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். சுவாமிக்கு பூ பழம் எல்லாமே நீங்கள் உங்களோட விருப்பம் அதெல்லாம் பூவெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி நீங்கள் என்ன தீபார்த்தனை பண்ண போகிறீங்களோ என்ன நெய்வேத்தியம் பண்ண போகிறீங்களோ அதை வந்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து பால் அபிஷேகம் தான் செய்ய போகிறேன். முருகரோட வேலுக்கு பால் அபிஷேகம் வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் நம்ம அதுக்கு வச்சு பூ அந்த வேலுக்கு வந்து கொஞ்சமாக பூ வாசனையுள்ள ஒரு மலராக நான் வந்து மல்லி தான் வந்து வச்சுருக்கேன். அது வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஆரத்தி எடுத்துக்கணும். அந்தமாரி நம்ம ஒவ்வொரு அபிஷேகம் பண்ண ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். அதாவது சந்தன அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து மல்லிகைப்பூ கொஞ்சம் வைத்து ஆரத்தி எடுக்கணும். அப்புறம் பன்னீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வைத்து அப்புறம் ஆரத்தி எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு நம்ம மனசுக்குள்ளே வந்து நம்ம எந்த பதிகமாக இருக்கட்டும், முருகரோட ஸ்லோகமாக இருக்கட்டும், நம்ம எதுவாக இருந்தாலுமே நம்ம வந்து மனசுக்குள்ளே வந்து நம்ம பாடிக்கலாம். நான் அப்படி பாடினது என்னது அப்படின்னா, ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்று உருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இதுதான் என் மனசில் வந்து நான் வந்து பாடிக்கிட்டது. அந்தமாரி உங்களுக்கு எது விருப்பமோ எது உங்களுக்கு வருமோ, கந்த சஷ்டி கவசமாக இருக்கட்டும், பதிகமாக இருக்கட்டும், போற்றியாக இருக்கட்டும், முருகரோட திருப்புகழை பாடுறதுக்கு நிறைய இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு எது விருப்பமோ எது உங்களுக்கு முடியுமோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன நீங்கள் மனசில் நினச்சி அபிஷேகம் பண்ணுறீங்களோ, நம்ம வந்து வேலுண்டு வினையுள்ளே மயிலுண்டு பயமில்லைன்ட்டுன்னு இருக்குது. அந்த மாதிரி நம்ம வேலுக்கு அவ்வளோ ஒரு சக்தி. நம்ம அந்த வேலுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணி சுவாமி கும்பிடும் போது அவ்வளோ அற்புதங்கள் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் வந்து நமக்கு நடத்தி வைப்பார். நம்ம இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம நெய்வேத்தியமாக வச்சு நம்ம வந்து ஆரத்தி எடுத்து சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தீர்த்தம் தண்ணி வந்து விடணும். நம்ம அந்த பண்ணுறது அந்த கடவுள் வந்து ஏற்றுக்கிற மாதிரி தான் அது சமர்ப்பயாமே அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லி ஆக வேண்டும். அந்தமாரி நீங்கள் பண்ணிவிட்டு உங்களுக்கு மனசில் என்ன வேண்டுதல் இருக்கோ அது எல்லாமே கட்டாயமாக கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வந்து மனசார நீங்கள் நம்பி அதை செய்யணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் மற்ற சுவாமி படத்துக்கும் நீங்கள் ஆரத்தி பண்ணலாம். முருகருக்கு ஃபஸ்ட்டு அந்த வேலை ஃபஸ்ட்டு முடிச்சிடணும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மற்ற சுவாமி படத்துக்கும் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஆரத்தி வந்து பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க.
எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வாசனை உள்ள பூவாக போட்டு நீங்கள் வந்து சுவாமிக்கு செய்யுங்க. சாமிக்கு செய்கிறது எப்பயுமே நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்படாமல் செஞ்சோன்னா அந்த கடவுள் நம்மளுக்கு வந்து எல்லா அருளையும் தருவார். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.